ஏ சின்ன பொண்ணு,
என்ன உமா?
எல்லாரும் எங்க போறீங்க?
காய்கறி ஒண்ணுமே இல்ல உமா, அதான் வாங்க போறோம்.
என் வீட்லயும் ஒரு காய் இல்ல, நானும் வாரேன் சின்ன பொண்ணு. ஏன் என்னைய கூடவே இல்ல?
ஆ, உன் போன் எடுத்து போய் பாரு, எத்தனை மிஸ்டு கால் கிடக்கு. நீ ஏன் கூட இல்லையா? ஆமா, நீ என்ன செஞ்சிட்டு இருக்கா மேல?
காக்கைக்கு சோறு வைக்க வந்த பாத்துக்க. எங்க வீட்டுக்காரவே காக்கைக்கு சோறு வைக்கலன்னா அப்படி சாப்பிடவே மாட்டாவ.
சரி சரி, படம் காட்டாம வாசிக்கிறான்.
வாங்கக்கா வாங்க.
என்ன காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கா?
எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குமா. நேத்து பறிச்சு இன்னைக்கு சந்தைக்கு வந்த காய். வேணுங்க காயை எடுத்துடுங்க.
என்னன்னே நேத்து பறிச்சு இன்னைக்கு சந்தைக்கு வந்தீங்க, அவ்வளவு வாடி வாடி கிடக்கு.
எக்கா எல்லாம் வெயிலே கிடக்கலாக்கா, அதான் கொஞ்சம் அப்படி இருக்கு. வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க, ஃப்ரெஷ் ஆயிரும். எக்கா சோப்பு சீல எக்கா வெண்டைக்காயை முறிச்சு முறிச்சு போடாதீங்கக்கா, தேவையானது மட்டும் எடுங்க.
முறிச்சு பார்க்காம எப்படினே வாங்கியது?
எக்கா எல்லாம் நல்லதுதான்க்கா, நீங்க பாட்டுக்கு முறிச்சு போட்டுட்டு போயிருவியே, அது வாடி போய் கிடக்குங்கக்கா, முறிச்சு பார்க்காங்க.
என்ன ஒரு கிலோ உள்ளி எவ்வளவு?
எக்கா ரெண்டு கிலோவா வாங்கினா நூறுரூவா, ஒரு கிலோவா வாங்கினா ஐம்பத்தஞ்சு ரூபாக்கா.
உமா, அப்ப நம்ம ரெண்டு கிலோ வாங்கி ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ எடுத்துக்கிடுவோமா?
சரி சின்ன பொண்ணு.
ராணியக்கா, ஒரு கிலோ உள்ளின்னு வாங்கினா ஐம்பத்தஞ்சு ரூபாயாம், ரெண்டு கிலோ வாங்கினா நூறு ரூபா போல. நானும் உமாலும் சேர்ந்து ரெண்டு கிலோவா வாங்கி ஆளுக்கு ஒன்னா பிரிக்கலான் இருக்கோம். நீங்க எப்படி வாங்குவீங்களோ பாத்துடுங்க.
ராணியக்கா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு கிலோ வாங்கி ஆளுக்கு ஒவ்வொரு கிலோவா எடுப்போமாக்கா? ஐயே, நாளா ராணியக்கா கூட சேர்ந்து வாங்கலாம்னு நினைச்சேன். வசந்தி, அப்ப நீனும் லட்சுமியும் சேர்ந்து ரெண்டு கிலோ வாங்கி பிரிச்சுக்கிடுங்கம்மா. நான் தனியா வாங்கியேன். வீட்டுல பிள்ளைகளோடு கிடக்கு பத்தியா, உள்ளி என்ன கெட்டு போகக்கூடிய பொருளா, காய போட்டா அந்த ஆள கிடக்கும். எக்க சேர்ந்து வாங்குவோம் சேர்ந்து வாங்குவோம்னு இப்ப சொல்லிடுவாக்க, வீட்டுல போய் அவ ரூபாயே தரமாட்டா. அதான் நான் உங்க கூட வாங்கலான்னு பார்த்தேன். என்னைக்கு உன்ட்ட ரூபாயை வாங்கிட்டு நான் தராம இருந்திருக்கேன்? எக்க அதுக்கு இல்லக்க, ராணி அக்கானா இங்க வச்சு தந்துருவாவில, நீங்க வீட்டுல போய் தானே தருவியா, அதான் சொன்னேன். சரி லட்சுமி, காயை எடு, வேற நேரத்துக்கு பஸ் வராது. சின்ன பொண்ணு, லட்சுமி சண்டைக்கு வந்ததை பாத்தியா?
நீங்களும் அப்படிதான், அவட்ட போய் அவர் ரூபா தர மாட்டான்னு சொல்லலாமா?
என்ன இது அவ்வளவுக்கு எவ்வளவு ரூபான்னு பாருங்க.
எல்லாரும் வாங்கியாச்சுன்னு நினைக்கேன், சீக்கிரம் எடுங்க.
என்ன இருநூத்தி நாற்பது ரூபானா இருநூறு ரூபா தரட்டா?
சரி குடுங்கக்கா. நகை கடை துணி கடைக்கெல்லாம் போய் மொத்த மொத்தமா ரூபாய் கொடுப்பியே, என்னைய மாதிரி ஆள்கிட்ட தான் நாற்பது ரூபாய் இருபது ரூபாய்க்கு குறைக்க சொல்லுவியே.
என்ன அப்ப நீங்க எல்லார்ட்டையும் விலை சொல்லும் போதே பத்து ரூபா இருபது ரூபா கூட்டி சொல்லுங்க. குறைக்கணும்னா டக்குன்னு குறைச்சிடலாம், குறைக்கலன்னாக்கி நம்மளுக்கு லாபம்.
ச்சே அப்படி சொல்லப்படாதுக்கா. நம்மளை நம்பி காய்கறி வாங்க வாராவ, சந்தோஷமா போகணும். நீங்களா பார்த்து எல்லாரும் குறைங்க குறைங்கன்னு சொல்லாம இருந்தா போதும்.
எனக்கு எவ்வளவுன்னு ஆச்சு?
நூத்தி எண்பது ரூபாக்கா.
எல்லாரும் வாங்கியாச்சாமா?
ஆமாக்கா, போவோமாப்போம். ஏ உமா, எல்லாரும் வாங்க போவோம், பஸ் கிடைக்காது.
சின்ன பொண்ணு, பஸ்ல கூட்டத்தை பத்தியா? நல்ல வேலை இருக்கு, இடமாவது கிடைச்சிச்சு. என்ன டிக்கெட் எடுக்கல, இறங்கி ஸ்டாப்பும் வரப்போகுது. இந்த அண்ணன் வேற அங்கேயே நின்னுட்டு வர மாட்டேங்குது.
ஏ உமா, அது கண்டக்டர் யாருன்னு பாத்தியா? நம்ம சடபாண்டி அண்ணன் தான்.
யாரா இருந்தா என்ன சின்ன பொண்ணு, டிக்கெட் எடுக்கலன்னு கேவலப்படுத்தி விடுவாவல்ல.
அவரு கிட்ட வந்த உடனே தான் எடுக்கலாமே. அன்னைக்கு நம்ம சடபாண்டி அண்ணனுக்கு ஃப்ரெண்டு பரமுனி ஒருத்தர் தெரியுமில யாருன்னு, அவர்கிட்ட நானே எங்க வீட்டுக்காரவிலும் பேசிட்டு இருந்தேன் பாத்துக்க. ஒரே இந்த சடபாண்டி அண்ணனை பத்தி தான் பெருசா சொல்லிட்டு இருந்தாரு. பஸ்ல ஏதோ பையனும் ஏதாவது முன்ன நின்னாக்கி பின்னாடி போங்கன்னு சொல்லிடுவாராம், அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிட்டே இருந்தாரு. அப்ப என்னன்னு கேட்டுட்டு இருக்கும்போது தான் சொல்லியாரு, அவரு பஸ்ல போனாக்கி இவரு டிக்கெட்டே எடுக்க மாட்டாராம். ஆமா, நம்ம டிக்கெட்டு டிக்கெட்டுன்னு பேசிட்டு இருக்கோமே, டிக்கெட்டு ஃப்ரீ தானே?
ஆமா, மறந்தே போயிட்டு சின்ன பொண்ணு.
ஆமா, எனக்கும் மறந்து போயிட்டு, இல்லைன்னா கூட ரெண்டு காயாவது வாங்கியிருப்பேனே.
ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
ஏ குமாரி, எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன் சின்ன பொண்ணு. எங்க போயிட்டு வரா?
காய் வாங்கிட்டு வரலான்னு வெளியே போனோம், அதான் பேசிட்டு இருக்கோம். நீ நல்லா இருக்கால?
ஆ நல்லா இருக்கேன் சின்ன பொண்ணு. நானும் வெளியே தான் போயிட்டு வரேன். தோட்டத்துல ஒரு வாழை குலை காய்ச்சிச்சு பத்துக்க, அதை இனி வெட்டி சந்தையில கொடுக்கணுமா, அதான் கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன்.
வாழைக்குலையா? ஒரு ரெண்டு பழம் பிச்சுக்கிட்டா குமாரி.
தெரியாமல இவளை பார்த்துட்டேன் போலுக்கு. ரெண்டு பழங்கால.
என்ன குமாரி பிச்சுக்கிட்டா? என் மொவாளுக்கு தான் பத்துக்க, வாங்கிட்டு வராம வந்துட்டேன்.
சரி, சின்ன பிள்ளைக்குன்னு வேற சொல்லியா, ரெண்டு பிச்சுக்க.
ஐயோ குமாரி, ஒரு சீப்பா கையில வந்துட்டு பாரு.
இவளை பார்த்தம் பார்க்காமலே போயிருக்கணும். ஒரு சீப்பை பறிச்சுட்டா இனி இதை எங்க கொண்டு கடையில கொடுக்காவான்.
சரி குமாரி, நாங்க இறங்கி ஸ்டாப் வந்துட்டு போயிட்டு வரோண்ணே.
ஆ சரி சரி.
ஸ்டாப் வந்துட்டு எல்லாரும் டிக்கெட்டை காட்டிட்டு இறங்குங்க.
என்ன சின்ன பொண்ணு, டிக்கெட் உண்டாம்ல, இப்ப என்ன செய்ய? ஒரு டிக்கெட் அஞ்சு ரூபா, இதுக்கு இப்படி கேவலப்படுத்திட்டே சின்ன பொண்ணு.
ஏ உமா, டிக்கெட்டு கிடையாதுன்னு நினைச்சுதான் உமா சொன்னேன். சரி, நம்ம சடபாண்டி அண்ணன் தானே, பேசிக்கிடலாம். சடபாண்டி அண்ணே, ஏ சடபாண்டி அண்ணே, என்ன டிக்கெட் ஃப்ரீன்னு நினைச்சு டிக்கெட் எடுக்காம வந்துட்டோம்னே.
மினி பஸ்ல யாருமா டிக்கெட் ஃப்ரீயா கொடுக்கா? நீ ரெண்டு டிக்கெட்டை எடுத்துட்டு போ. யாரெல்லாம் டிக்கெட் எடுக்கல வெளியே வா.
என்ன பேசிட்டே வந்ததுல நானும் டிக்கெட் எடுக்க மறந்துட்டேன்.
கீழே இறங்குங்கம்மா ரெண்டு பேரும். உங்களெல்லாம் நடு ரோட்ல இறக்கி விட்டுட்டு போகணும்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி எல்லாரும் சிரிக்க மாதிரியே நடந்துக்கிடுவாவ? அழாத, இனியாவது சின்ன பிள்ளைத்தனமா இல்லாம கொஞ்சம் விவரமா இரு. சரி, வருத்தப்படாத உமா. எக்க, நான் அவட்ட சொன்னங்க டிக்கெட் எடுப்போம் நீ, அவ தான் ஃப்ரீன்னு சொன்னோடனே நானும் அப்படியே இருந்துட்டேன். இப்ப பாருங்க, அவளால ஒரு டிக்கெட்டுக்கு பதிலா ரெண்டு டிக்கெட் எடுத்திருக்கு. அவளுக்கு ஒரு நஷ்டம் இல்லக்க, லாபத்தோடி தான் போறா. பக்கத்துல இருந்த பிள்ளைகிட்ட ரெண்டு பழம் பிக்கின்னு சொல்லிட்டு ஒரு சிப்பு பிச்சுட்டா. நான் தான் இப்ப அஞ்சு ரூபா டிக்கெட்டுக்கு பதிலா பத்து ரூபாய் கொடுத்துட்டு வாரேன்.
ஓ, அப்ப நீ பத்து ரூபா போயிட்டேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? சரி வா போவோம்.
முட்டு போட்டு முட்டு போட்டு நேத்து ஃபுல்லா ஒரே காலு வலியில சுபி.
குமாரி டீச்சர் வராவ.
Woman is beauty net.
என்னைக்கு தான் பேரண்ட்ஸ கூட்டிட்டு வாரியேன்னு பார்க்கணும். இன்னைக்கு மட்டும் யார் பேரண்ட்ஸ்லாம் வரலையோ அவங்க எல்லாரும் பிரின்சிபல் ரூம் என்னதான் நீ டெய்லி முட்டு போடணும். சத்தமா வாயை திறந்து படிங்க.
டீச்சர் பையாச்சுல. மீனு, மீனு, வீட்ல என்ன சொன்னாவ மீனு?
மீனா,
மீனா, அழாத மீனா. Is was there.
ஐயோ ஆன்ட்டி, நான் இல்ல, சுபின் தான்.
வணக்கம் அம்மா. அம்மா, நான் போய் டீச்சரை கூட்டிட்டு வரேன். நீங்க பேசிட்டு இருங்க. நான் தான் அந்த கிளாஸ்லயே நல்லா படிக்கிற பையன். ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க போறேன்.
அழாத மக்களே, எலும்பு எலும்புனா டீச்சர் யாசுவாவம்மா. டீச்சர் வந்த பிறகு எலும்பியே. Good morning ma'am. Good morning. எப்போ வந்தீங்க? I came before five minutes only. What is the problem with my daughter? She is a good girl, but nowadays she is very dull. உன்னை முட்டு போட்டு தானடா நிக்க சொன்னேன், எங்க சுத்திட்டு வர நீ?
டீச்சர், மீனாக்கு அம்மா வந்தாவளா, அதான் நீங்க எங்கடி பாக்கிறதுக்காண்டி போனேன்.
கிளாஸ்ல நல்லா படிக்கிற பிள்ளைகள் இருக்கும், அந்த பிள்ளைகள் அதெல்லாம் பாத்துக்கணும். நீ படிக்க வேலையை மட்டும் பாரு. ஒரு படிப்பு கிடையாது, ஒழுங்கினும் அங்க இங்க சுத்திட்டு திரியான். Oh, really sad. I will talk with her regarding this. Two three டேஸா பிள்ளைங்க நீல் டவுன் நிக்காங்க. இன்னும் அம்மாவை கூட்டிட்டு வரணும்னு ஒரு பிள்ளைங்களுக்கு கூட தெரிய மாட்டேங்குது. மீனாவும் அந்த பிள்ளைங்க கூட சேர்ந்து நீல் டவுனே நின்னுட்டு இருக்கா. நல்லா படிக்க பொண்ணு தானே, டிசிப்ளினும் முக்கியம் தானே. ஓகே மேம், கொஞ்சம் பயப்படுவா, அதனால சொல்லாம இருந்திருப்பாளா இருக்கும். இனி நான் அவகிட்ட சொல்றேன். ஓகே மேடம், உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இனி ஏதாவதுனா ஃபோன் பண்ணுங்க, மீனா கிட்ட நம்பர் கொடுக்குறேன். ஆ கொடுத்து விடுங்க, நான் ஃபோன் நம்பர் வாங்கிக்கிறேன். Okay ma'am, thank you. Meena கிளாஸுக்கு போ. சரிம்மா, அழாத, டீச்சர்ட்ட சொல்லியாச்சு. நீ நேத்து தானே என்கிட்ட வந்து சொன்னா, முதல்ல சொல்லியிருந்தா வந்திருப்போம்ல.
வணக்கம் அம்மா. ரொம்ப நேரம் பேசி டயர்டா இருப்பீங்க. தண்ணி ஏதாவது எடுத்துட்டு வரட்டா அம்மா?
உங்க டீச்சர் வந்தவன்னா இப்ப அடியில கொன்னுறோம், போய் படி.
சரிம்மா, நீங்க சொன்னா சரிதான். நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க போறேன். சிரிக்காதீங்களே. It was there.
சரி மேடம், நான் போயிட்டு வரேன். எந்த பிரச்சனைனாலும் ஃபோன் பண்ணுங்க. Okay ma'am, okay. Meena bye மா. பாய் அம்மா.
வணக்கம் அம்மா.
வணக்கம் டீச்சர். டீச்சர், என் மொவ நல்லா படிக்க தானே செய்வா, என்ன தப்பு பண்ணுனான்னு என்னைய வர சொன்னீங்க?
நல்லா படிக்கதாம்மா செய்யா, ஆனா ஒரே விளையாட்டு.
டீச்சர் படிச்சிட்டு தானே டீச்சர் விளையாடியா? நல்லா படிக்காம விளையாட்டுட்டு ஒத்தையை சுத்திட்டு தெரிஞ்சா நீங்க சொல்லியது கரெக்ட்.
படிச்சா மட்டும் போதுமாமா, வேற நல்ல பழக்கங்களும் இருக்க வேண்டாமா?
அப்படி என்ன டீச்சர் என் பிள்ளைகிட்ட கெட்ட பழக்கத்தை பாத்துட்டீங்க நீங்க? நல்ல பழக்கம் இருக்க வேண்டாமான்னு சொல்றீங்க?
ஒரு பையன் நோட்டு கொண்டு வராம வந்திருக்கான், இவ நோட்டை கொடுத்து எழுத வச்சிருக்கா.
இதுல என் பிள்ளை என்ன தப்பு பண்ணிட்டா? நோட்டு கொண்டு வரலன்னு அந்த பையனுக்கு உதவி தானே செஞ்சிருக்கா. கொஞ்ச நாளாவே உங்களை பார்க்கணும்னு தான் நான் நினைச்சிட்டே இருந்தேன். எப்பவுமே என் பிள்ளைய தானே நீங்க எந்த கூட்டத்துக்கு வச்சு ஏசுறீங்களா? எல்லா பிள்ளைகளும் எனக்கு சொல்லி காதுல வந்துட்டு தான் இருக்கு. கொஞ்சம் வேலைனால என்னால வர முடியல.
எம்மா, சத்தம் போடாதம்மா.
நீ சும்மா இரு மக்களே. நாலு நாளா என் மொவள வெளியே விட்டுருக்கிய. அவ படிக்காதம்மா வேற கிளாஸ் எடுக்கலாம். உங்களுக்காண்டி முட்டு போட்டு முட்டு போட்டு அவ கால் அவ்வளவு ஒரே வலி, நீ ராத்திரி அழியா. நீங்க கூடிய நேரத்துக்குலாம் அங்க வந்து நாங்க நிக்க முடியுமா? ஒரு நாள் வேலை போலனாலும் நாங்க வீட்ல எல்லாரும் பட்னியா தான் கிடக்கணும். நாங்க கூடும் போதெல்லாம் வரலன்னா பிள்ளைகளோட கிளாஸ் கூடாம முட்டு போட வைக்கிறது. அப்படி என்ன என் பிள்ளை படிக்காம போயிட்டா? ஒன்னு அரங்கு ரெண்டு அரங்கு அவ தானே எடுக்கா.
எம்மா இப்படி கத்தாதீங்க, உங்க பிள்ளைல நல்லதுக்காண்டி தானே உங்களை வர வச்சு பேசுறோம்.
ஆமா, என் பிள்ளை நல்லதுக்காண்டி தான் அவள கிளாஸுக்கும் விடாம வெளியே முட்டு போட வச்சிருக்கிறிய. இனி என்னைக்காவது என் பிள்ளை இப்படி காண விடாம நில்லுங்க. அதுக்கு பிறகு தானே இருக்கு. எல்லா பிள்ளையும் ஒண்ணு போல பாருங்க.
எங்களுக்கு எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதாம்மா, இப்படி எல்லாம் நீங்க பேசாதீங்க. உங்களுக்கு ஒரு பிள்ளைல ரெண்டு பிள்ளைகள் தான் இருக்கும், டீச்சர் எங்களுக்கு அப்படி கிடையாது. கிளாஸுக்கு உள்ள வந்த உடனே எத்தனை பிள்ளைகள் இருக்கோ அத்தனை பிள்ளையும் என் பிள்ளையா தான் நான் பார்த்துட்டு இருப்பேன். பிள்ளைகள் ஏதாவது தப்பு பண்ணாலும் படிக்கலனாலும் உங்ககிட்ட தானே நாங்க கூட்டி சொல்ல முடியும். கூப்பிட்டாலும் இப்படி வரமாட்டேன்னு சொன்னாக்கி நாளைக்கு நாங்க ஏதாவது அடிச்சா அடிச்சிட்டா நுள்ளிட்டான்னு எங்க மேல தானே நீங்க வந்து பாயிரிய.
பிள்ளைகள்ட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி புரிய வைங்க. என் பிள்ளைலாம் அப்படி அடாவடித்தனம் பண்ணிய பிள்ளை கிடையாது. அவ நல்லா படிச்சு அமைதியா இருக்க பிள்ளை தான். என்ன அந்த வயசுக்கு தக்கன கொஞ்சம் விளையாட்டு புத்தியும் குறும்புத்தனமா இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷமாவது பிள்ளைகள்ட்ட நீங்க சிரிச்சு பாசமா பேசிருப்பீங்களா? அப்படி என்னைக்காவது பேசி பாருங்க. நீங்க மட்டும் என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொன்னா பத்தாது. அந்த பிள்ளைகளும் உங்களை டீச்சர் விட மேல ஒரு படியில வைக்கணும். உங்க பாசத்தையும் உங்க அன்பையும் வெளியே காட்டுங்க. அப்பதான் பிள்ளைகளோட டீச்சர் நீ பயம் இல்லாம எல்லாம் ஃப்ரீயா பேசும். சிரிக்கிறதும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்படி முறைச்சிட்டு சுத்தினா டீச்சர்னா பயந்து போய் பிள்ளைகளு தெரியாம தெரியாம தான் பேசும். நோட்டு தெரியாம தான் கொடுப்பா. நீங்க சிரிச்சு எடுத்து இருந்தாக்கே டீச்சர் இதை கொடுத்துக்கிட்டான்னு கேட்டிருப்பா.
எம்மா தெரியாம உங்களை கூட்டிட்டம்மா, போயிட்டு வாங்க.
எம்மா, ஏம்மா டீச்சர்ட்ட இப்படி பேசுனா? அது நல்ல டீச்சர் தாம்மா. பூமாரி அம்மா, கை கொடுங்க. நீங்க பேசுனதுதாம்மா கரெக்ட்.
உனக்கா என் மோவ நோட்டு தந்தா?
இல்ல, வேற பையனுக்கு.
யாராவது என் பிள்ளைட்ட நோட்டை கொண்டு வா பெண்ணை கொண்டு வான்னு ஏதாவது சொன்னீங்க உங்ககிட்ட இருந்தா எழுதுங்க, இல்லைன்னா எழுதாதீங்க. என் பிள்ளைட்ட யாரும் எதுவும் கேட்கக்கூடாது.
எம்மா, ஏம்மா இப்படி பேசியா?
கிளாஸுக்கு போட்டி. நீ ஒழுங்கா இருந்தா என்ன எதுக்கிட்டி கூடியவ? நோட்டை கொடுத்தேன் பெண்ணை கொடுத்தேன்னு இனி என்னைக்காவது ஏதாவது பிரச்சனை வரட்டு, அதுக்கு பிறகு தானே உனக்கு இருக்கு. படிக்க போனா படிக்க வேலையை மட்டும் பார்த்துட்டு வரணும். ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு.
டண்டன டர்னா டண்டன டர்னா.
குருவியோட பாட்டு கொளுத்துங்கடா வேட்டு.
சுபி, சாரில, எங்க அம்மைய பத்தி தான் உனக்கு தெரியும்ல? ம், தெரியும். உங்க அம்மா தான் சும்மா இருந்தேன். இல்லன்னா இல்லன்னா கால்ல விழுந்திருப்பியோ.
அஜய், நீ இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா தான் போற. தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி.
பூமாரி, உங்க அம்மா வரவ.
It is Star Wars.
It is Star Wars.
Ajay, it was there are.
Is was there are. Vani, இங்க வந்து பாரா, என்ன அழகா பீஸா செய்யாவ.
ஆமா, நல்லா ஈஸியா இருக்கு பத்தியா?
சுவானி, நம்மள அம்மாட்ட செஞ்சு கேப்போமா?
நம்ம அம்மட்ட தானே, நம்ம அம்மா பீஸான்னு சொன்னதுக்கே அன்னைக்கு பைசா எடுத்து தந்தா, அம்மையா செஞ்சு தருவா.
சுவானி, அப்ப நம்மளே செய்வோம். அம்மாட்ட போய் எல்லா பொருளும் வாங்கி கேப்போம். அம்மா வாங்கி தருவாளா? செல்ல பார்த்து பார்த்து செய்யலாம். மலையோரம் வீசும் காற்று மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா. மலையோரம் வீசும் காற்று மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? கேக்கல கேக்கல. என்ன டீ, ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி போட்டு வந்திருக்கிறியா? எம்மா, எங்களுக்கு பீஸா வேணும். என்னது பீஸாவா? ஆமாம்மா, பீஸா வேணும். நாங்க இவ்வளவு நேரம் செல்லுல அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். எம்மா, நம்ம நினைக்கும் போது அதெல்லாம் கஷ்டம் இல்லம்மா. என்ன ஈஸியா இருக்குமா? என்ன ஈஸியா இருக்கா? ஒரு படியே இழுக்கா. இப்ப ஆளுக்கு ரெண்டு இடியாப்பம் அவிச்சு தருவேன், தின்னுட்டு சத்தம் கட்டாம இருக்கணும்.
இடியாப்பமும் வேண்டாம், வெடியாப்பமும் வேண்டாம், நாங்க பீஸா செய்ய போறோம்.
ஓ, உங்களுக்கு அவ்வளவு துமுறாயிட்டு செஞ்சு திங்க அளவுக்கு. ஏம்மா நாங்க எது கேட்டாலும் இல்ல வேண்டாம் அப்படியே சொல்லியா? ஏடி, எனக்கு இதெல்லாம் செய்ய தெரியாதுடி.
ஒன்னிய யாருமே செஞ்சு தர சொன்னா நாங்களே செல்ல பார்த்து செய்யாம, நீ கொஞ்சம் பொருள் மட்டும் வாங்கிதா.
அப்போ நாளைக்கு செய்யுங்கடி. இடியாப்பத்துக்கு மாவெல்லாம் பசஞ்சு வச்சுட்டேன். எம்மா, உன் இடியாப்பத்தை நினைச்சாலே என் தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. உலாம் டீ உலா, இடிலாம் உழுவா.
எம்மா செஞ்சுதாம ப்ளீஸ்மா, ஆசையா இருக்குமா அதை பார்த்த உடனே.
இப்பதான் அடுப்பு பாத்திரம் எல்லாம் கழுவி போட்டுட்டு வந்திருக்கேன். எதையாவது அதை எடுத்து இதை எடுத்து நாசம் பண்ணிடுறாங்க. எம்மா, நாங்க எடுத்த பொருளை நாங்களே கழுவி வச்சிருவோமே. இன்னைக்கு ஒரு நாள் செய்ய விடுமே. ஏடி, நாளைக்கு செய்யுங்கடி. மாவை பசஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். எனக்குலாம் இடியாப்பம் வேண்டாம். பீஸா செய்ய விடலைன்னா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஒரு ஐநூறு ரூபா தா. ஐநூறு ரூபாயா தந்தாட்டி வச்சிருக்கா நீ? எம்மா, இன்னைக்கு ஒரு நாள் செய்ய விடுமே. என் கண்ணு பாருமா, கண்ணீரா வருது. திங்கிறதுக்கு நான் என்ன வறுத்து வாராம்மா. போங்கடி, ஒரு இருநூறு ரூபாய் எடுத்துட்டு போய் என்னெல்லாம் வேணுமோ வாங்கி செஞ்சு தொலைங்க. அம்மன்னா அம்மாதான். சுவாணி கிடைச்சா?
இல்ல சத்யா, அது இல்லன்னு செய்ய முடியாதுல.
ம் தெரியலையே. அவ சொன்னா ஈஸ்ட் போட்டாதான் நல்லா பொங்கும் சாஃப்டா இருக்கும்னா. ஈஸ்ட் இல்லைன்னா இப்ப என்ன செய்ய? என்னடி என்னெல்லாம செய்ய போறேன்னு வந்தியே? ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு நிக்கா. எம்மா நாங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், ஆனா ஈஸ்ட் இல்லம்மா. ஈஸ்ட்னா என்ன டீ? அது போட்டாதாம்மா நல்ல மாவு பொங்கும் சாஃப்டா வரும். அதான் என்ன செய்யணும்னு தெரிய மாட்டேங்குது. ஏடி சாஃப்டா தானே வரணும், கொஞ்சோண்டு தயிர் ஊத்தி பெசடி அழகா சாஃப்டா வரும். எம்மா உண்மையிலையா? ஆமாட்டி, இவ்ளோ வருஷம் சமைக்க எனக்கு தெரியாதா? தலிபா நான் செஞ்சு தரேன். எப்படி செய்யணும்னு மட்டும் ஒன்னொன்னா சொல்லுங்க. முதலில் பேனை அடுப்பில் வைக்கவும். என்னது ஃபேனா? ஃபேன் எதுக்கு எதுக்கு அடுப்புல வைக்கணும்? எம்மா தோசை சட்டி எடுத்து அடுப்புல வை அம்மா.
இந்த அம்மைக்கு சொல்லி கொடுத்ததுக்குள்ள நம்மளுக்கு பீஸா ஆசையே பேரும் போலுக்கு.
வச்சாச்சிடி சொல்லுங்க. பின்னர் நடிக்காம சொல்லுடி. அதுக்கு பிறகு பெசஞ்சு வச்ச மாவை தூக்கி அடுப்புல வை. ஆ வச்சிட்டேன். எம்மா அழகா வந்திருக்குமே. எம்மா இனி அந்த கொடமிளகா தக்காளி எல்லாம் போட்டு சாப்பிட வேண்டியதாமே.
கொஞ்சோண்டு டேஸ்ட் பாப்போம்.
யாரும் கை வைக்க கூடாது, செஞ்சு முடிச்ச உடனே தான் தருவேன். ம் அம்மைய பாருங்க, பீஸாலாம் செஞ்சாச்சு. ம் நான் நல்லா சமையல் பண்ணுவேன் டி. எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க தான் குறை சொல்லிட்டு இருக்கிறிய.
எம்மா இந்த ஒரு பீஸ மட்டும் தின்னு பார்க்காம.
ஏடி ஆளுக்கு முன்னே எடுக்கா, நான் அடம் பிடிச்சனால தானே அம்மா செஞ்சு தந்தா.
அங்கதான் இருக்குலாட்டி, அதை இடம் இத வந்து புடுங்கியா.
எனக்கு தான் மொத பீஸ். ஏடி பீஸா கீழ விழும்போது சவுண்ட பத்தியா? சுவாமி அதை இன்னொருக்கா கீழ போட்டு பாரு. எம்மா என்னம்மா செஞ்சிருக்கா நீ? இப்படி அம்மா கீழ போட்ட உடனே உடையணும். ஏமட்டி கீழ போட்ட உடையாது.
அழகா நாங்களாவது என்னத்தையாவது வச்சு செஞ்சிருப்போம்.
சாப்பிட்டாதே சாப்பிட்டாதேன்னு என்னத்தெல்லாம ஊத்தி இப்படி நாசாக்கிட்டாலாம. ஏடி சிலது பார்க்க தம்பி அப்படி இருக்கும், தின்னு பார்த்தா டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஆமா, போட்ட உடனே இப்படி கல்ல போட்ட மாதிரி சவுண்ட் வரும். இதை தின்னு வேற பார்க்கணுமாக்கும்.
அன்னைக்கு நீ தோசை சுட்டு தந்ததுலயே தெரிஞ்சிட்டு நீ எப்படி சமைப்ப நீ.
ச்சே, எல்லாம் நாசம்.
ஏ அம்மா, ஆமா கொஞ்சம் கல்லு மாதிரி ஆயிட்டு. அதான் கிளாஸுக்கு வெளியே முட்டு போட்டுதாம்மா நிக்கானா. அப்படியா? எதுக்குடி? தெரியல. ஆனா டீச்சர் என்கிட்ட எப்படி தெரியுமா சொல்லி விட்டாவ, உங்க அம்மா வராம உங்க அண்ணனை உள்ளே விட மாட்டேன்னு சொன்னாவம்மா. பத்தியா இந்த பையன் அஞ்சு நாளா நிக்கான், நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொன்னானா? இன்னைக்கு வரட்டு, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
எம்மா எம்மா
எம்மா அவன் வந்துட்டாம்மா, இப்பமே உடனே கேட்காத, வேற நான் தான் சொல்லி தந்தேன்னு என்னை அடிப்பாம்மா. நான் உன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டே நான் இல்லைன்னு சொல்லி அந்த அவன் பேருவான்.
எம்மா
ஏமல என்ன தானே இருக்கேன், எம்மா எம்மா நீ ஏலம் போட்டுட்டே இருக்கா?
சுவாதி எங்கம்மா?
எதுக்குல அவளை தேடியா?
இன்னைக்கு அவள வார கோபத்துக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல.
ஏ சுவாபி, சுவாபி.
அம்மா, அவ டீச்சர் என்கிட்ட சொன்னதை கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கேன். அடிக்கிறதுக்கு தாம்மா தேடியா, எந்த காரணத்தை கொண்டு சொல்லிராதம்மா. அவன் அடிச்சா நான் சும்மா ஏட்டி இருப்பேன். நீ படுத்தி என்ன செய்யான்னு பாத்துக்கிறியே. ஆமா, அவன் அடிப்பா, நீ பார்த்துட்டே இருப்பா. அதுக்கு நான் இல்ல நீயே சொல்லிரு. கொஞ்ச நேரம் அலறிட்டு வெளியே போயிருவான்.
ஏ சுவாபி, எம்மா, எங்கம்மா போனா அவ?
அவ எங்கேயும் போயிட்டு போறா, உனக்கு என்னல?
எனக்கு அவ இப்ப இங்க வந்தே ஆகணும். எங்க இருந்தாலும் அவள வர சொல்லு.
சித்தி வந்தால அவளை கூட்டிட்டு போயிட்டா. நாலு நாள் கழிச்சு தான் இனி வருவா.
ஏம்மா அவள அங்கெல்லாம் முடியா?
அவ போனா உனக்கு என்னல செய்வு?
எம்மா, நேரமே போக மாட்டேங்குமா. அவள வர சொல்லுமா. அவ வீட்ல இருந்தாதாம்மா எனக்கு கொஞ்சமாவது நேரம் போகும்.
அந்த பிள்ளை வீட்ல இருக்கும்போது ஒரு நேரம் கண்ணுல காண விடுறியால?
எனக்கு இப்ப அவ வந்தே ஆகணும். அவள நாலு குத்து குத்தணும், முடிய பிடிச்சு இழுக்கணும், வம்பு பண்ணிட்டே திரியணும். அப்பதான் எனக்கு நேரம் போகும். அவள வர சொல்லு.
நீ அடிக்கிறதால நான் அவளை பத்து போட்டிருக்கேன். எதுக்குல சுத்தி சுத்தி கோவமா தேடிட்டு திரியா?
சும்மாம்மா, மூஞ்சி அப்படி வச்சுட்டு தேடனா சுவாமி பயந்துருவா, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் நீ. ஆனா அப்படி தேடுனே. சரி, அவதான் வீட்ல இல்லையே. சுவாமி நினைச்சாலே சிரிப்பா வரமே. நான் சும்மா தான் அவ முன்ன கோவப்படிய மாதிரி நடிப்பேன். கோவப்படும்போது அவ வாய் போற போக்க பத்திரிக்கையா எம்மா? ச்சே, நேத்து அந்த புள்ள பாம்போல திங்க வச்சிருந்த பண்டத்தெல்லாம் புடுங்கி தின்னுபிட்டேன். அழுதுட்டே படுத்தா. சுவாமி வந்த உடனே மொத வேலையா கடைக்கு தான் கூட்டு போகணும். அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாம் வாங்கி கொடுக்கணும்.
கடைக்கா?
ஆ, எம்மா, இங்கே இருந்தா இவ்வளவு நேரம்?
ஆமால சுபி, நான் சும்மா அம்மைக்கு பின்னாடி ஒளிஞ்சு கிடந்தேன். உனக்கு என் மேல என்ன பாசம்?
ஆமா, என்ன பாசம் வைக்காவ, என்ன பாசம். பாட்டி, ஒரு செம்பு தண்ணி எடுத்துட்டு வா.
என்ன தண்ணி கூட்டிட்டு வரேன், குடிச்சிட்டு மறு நம்ம கடைக்கு போவோன்னு.
கடைக்கா?
நீ தானே சொன்னா சுவாமி வந்தோடனே கடைக்கெல்லாம் கூட்டிட்டு போய் எல்லாம் வேணுங்கிறத வாங்கி கொடுக்கணும் நீ.
ஆ, ரொம்ப சௌரியம். இவியல கடைக்கு கூட்டு போவாங்களாம்ல, கடைக்கு.
ஏல நடிக்காதல, என் அளவுக்கு அவளை பிடிக்கும்னு சொன்னால.
ஓ, அப்ப நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நீங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. எம்மா, எம்மா, நான் வரும்போதே பார்த்துட்டேன் அவ உன் பின்னாடி படுத்து கிடந்தத.
அதான பார்த்தேன், உனக்கு எப்படி என் மேல பாசம் வந்து நீ. உனக்கு அந்த மீனா, அஞ்சலி, பூமாரி அவிய மேலதானே பாசம் பொங்கும்.
எட்டி, என்ன என்ன வேணா பேசு, என் உயிர் தோழிகளை பத்தி ஏதாவது சொன்னா
சொன்னா என்னல செய்வா? என்னல செய்வா?
சொன்னா சொல்லிட்டு போனி போவேன். அம்மா, நான் வந்து இவ்ளோ நேரம் ஆகும், ஒரு வாட்டியாவது பசிக்குவா சோறு ஏதாவது தின்னியான்னு கேக்குறியாம்மா?
ஏமல அதுக்குள்ள உனக்கு பசிச்சுட்டா? நாலு இட்லியும் ஒரு கப்பு பாலையும் குடிச்சிட்டு எட்டு மணிக்கு வெளியே போனா. அதுக்கப்புறம் ஒரு பப்பாளி பழம் ஃபுல்லா வந்து பத்து மணிக்கான அமுக்குனா. ஒரு பதினோரு மணிக்கு வந்து கடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா கடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு அஞ்சாறு முறுக்கு சம்சாவெல்லாம் கிடந்ததெல்லாம் எடுத்து பறக்கி தின்னுட்டு போனா. இப்ப பனிரெண்டு மணி தான் ஆயிருக்கு. அதுக்குள்ள உன் வயித்துல அந்த தீ பிடிச்சி எரிஞ்சிட்டா.
எம்மா, சாப்பிட்டதுக்கெல்லாம் கணக்கு பார்த்துட்டாம்மா. இனி நான் எப்படிம்மா சோறு திம்பேன்?
ஏடி, அந்த போய் திங்கிறதுக்கெல்லாம் மாட்டி இப்படி கணக்கு பார்த்துட்டு இருக்கா? நீ வா மக்களே, உனக்கு நான் சோறு வச்சு தரேன்.
வேண்டாம்மா, என் மனசு வயிறு எல்லாம் குளிர்ந்து போச்சு அவ சொன்ன வார்த்தையில.
நீ இல்லன்னு நினைச்சி என் பிள்ளை என்னெல்லாம் சொன்னாம்டி, கொஞ்சமாவது பாசம் இருக்கா உனக்கு? சரி வாழ, சும்மா தானே சொன்னா.
இல்லம்மா, நான் வரல. இவ்ளோ வார்த்தை கேட்ட பிறகு இந்த தொண்டையில சோறு இறங்கும்.
திங்கலனா விடல, ஒரு பானை சோறு மிச்சம். நாளைக்கு தண்ணி ஊத்தி போட்டு கஞ்சா குடிப்பேன்.
அம்மா, இப்ப நீ என்ன சொல்லிட்டு போனா? ஒரு பானை சோறு மிச்சமா? நான் என்ன ஒரு பானை சோறா தின்னு தீத்தேன்? கோவத்துல சோறு போடாம இருந்துறாத. போட்டு வை, வாரேன்.
என்னது?
போட்டு வைம்மா, வாரேன். வாய பாரு.
ஏம்ல எனக்கு என்ன குறை? அழகா தானே இருக்கு.
எம்மா, சீ, இப்படி ஒரு விசித்திரமான பிறவி நான் பார்த்ததே இல்ல.
நமக்கு என்ன குறை? ஏன் எல்லாரும் இப்படி பயப்படியாவ? நல்லா தானே இருக்கு. ஒருவேளை பொறாமையா இருக்கும், நம்மளை மாதிரி அழகான பல்லு இல்ல நீ.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.